வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா T N P S C group four, group two, group two A எக்ஸாமுக்கான புதிய பாடத்திட்டத்தில் இலக்கண டாபிக் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் வந்து எழு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக முடிச்சாச்சு, சந்திப்பிழை முடிச்சாச்சு, குறில் நெடில் வேறுபாடு வரைக்கும் பார்த்தாச்சு. அடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு அப்படின்னு சொல்லி இந்த மூணு டாப்பிக்கும் பார்க்கணும். ஸோ இந்த மூணு டாப்பிக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மூணுமே வந்து ஒன் ஒரே மாதிரி தான் கொஷின்ஸ் வரும். ஓகேவா? ஸோ ஒரு இடத்துல வந்து இந்த நா கொடுத்துருப்பாங்க, இன்னொரு இதில் வந்து இந்த நா கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அதோட சவுண்டை வச்சு நம்ம வேறுபாடை அறிஞ்சு அதுக்குரிய பொருள் என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மயங்கொலிகள் அப்படிங்கிற டாபிக்ல இது வரும். ஸோ மயங்கொலிகள் அப்படிங்கிற பாடம் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் இருக்குது. மயங்கொலிகள் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இதில் மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எட்டு இருக்கும். ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா நாளையே மூணு நா வருது. ஓகேவா? ஸோ மூணு சுழினா ரெண்டு சுழினா இந்த நா. அடுத்து வந்து ல ழ ல, அடுத்து ர ர. ஸோ இதோட மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எட்டு. இதில் மெயினாக வந்து இதோட டிஃப்ரென்ஸ் தான் நமக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பாடத்தில் இருக்கும். ஸோ இந்த பாடத்தை வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, பிளேலிஸ்டில் இருக்குது. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ that நீங்கள் அந்த பாடத்தை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இது வந்து புக்கில் இருக்கக்கூடிய, அதாவது நம்மளுடைய நியூ புக் இருக்கு இல்லையா, அதில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் உள்ள புக்கில் வந்து என்னென்ன இந்த மாதிரியான ஒலி வேறுபாடு உள்ள வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, சொல் கொடுத்துருக்காங்க, அதோட பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் லெவன்த் அண்ட் டுவெல்த்லேயும் மட்டும்தான் இந்த மாதிரியான என்னது வார்த்தைகள், இந்த மாதிரியான சொல் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மயங்கொலிகள் சார்ந்த சொற்கள் கொடுத்துருக்காங்க. வேறு எந்த என்னது புக்லையும் இல்லை. செவன்த்து எயித்து நைன்த்து ஸோ அந்த மூணுலேயுமே கிடையாது. செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்து இதுலேயுமே கிடையாது. லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அது எல்லாத்தையுமே நான் கம்பைன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஒரு வீடியோலேயே வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக அப்படிங்கிறது முடிஞ்சிடும். ஸோ இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னா டிஎன்பிஎஸ்சியோட பழைய கொஷின் பேப்பர் எடுத்து அதில் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், மயங்கொலி எழுத்துக்களை பற்றி தெரியணும், அதை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அதனால் அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு வாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பறவை, இந்த ரா வந்துச்சு அப்படின்னா பறக்கக்கூடிய உயிரினம், பறவைகள் இருக்கு இல்லையா அது. இந்த ரா வந்துச்சுன்னா கடல், பறந்து விரிந்த கடல் அப்படின்னு சொல்லுவாங்க, பறந்து. அப்போ இந்த ரா வரணும், பறந்து விரிந்த கடல் அப்படிங்கிறப்போ இந்த பறவை அப்படிங்கிறப்போ கடல். அடுத்து உரை, உரை.
உரை அப்படின்னா விளக்க உரை. ஸோ உரையாற்றுதல் இல்லைன்னா நூல் அப்படிங்கிறது கூட இதுக்கு வரும் அர்த்தம். உரைனா உரை நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. விளக்க உரை, சொற்பொழிவு செய்வாங்களே அதுதான் உரை. அடுத்து உரைனா உறைவிடம், நம்ம இருக்கக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடியது. அடுத்து பனி அப்படின்னா குளிர்ச்சி, குளிர்ச்சியான இடம் தான் பனின்னு சொல்றோம். இந்த மூணு சொல்லி நீ வந்துச்சுன்னா அது வேலையை குறிக்குது. பனி, பனி சுமை, வேலை. அடுத்து அழைத்தால், இந்த லை வந்தா அசை அசைறது. அழைத்தால் அப்படின்னா அசைகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த லை வந்துச்சு அப்படின்னா கூப்பிடுறா அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஏரியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏரினா நீர்நிலைன்னு அர்த்தம். ஏரி, குளம் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அது. ஸோ நீர்நிலை. இந்த ஏரினா மேலே ஏரி வா, ஏரி வா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஏரி. இதெல்லாமே சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கு. கூரை, கூரையில ரெண்டு ரை வருது. ஒன் இந்த கூரை அப்படின்னா வீட்டின் கூரை, மேல் பகுதி தான் கூரைன்னு சொல்லுவோம். இந்த கூரைனா கூரைப்புடவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, புடவை. அந்த இந்த ரா வந்துச்சு அப்படின்னா அது கூரைப்புடவை. அடுத்து வானம், மூணு சுள்ளினா போட்டாங்கன்னா வெடின்னு அர்த்தமா. அதே இது வானம்னா ரெண்டு சுள்ளினா இருந்துச்சுன்னா அது ஆகாயம். அடுத்து இந்த மாதிரி கேட்பாங்க, மூணு இது கொடுத்து மூணு லா வர்ற மாதிரி கொடுத்து அதோட பொருள் என்ன அப்படிங்கிறது கேட்பாங்க. ஸோ விலை அப்படின்னா பொருளோட மதிப்பு, ஓகேவா, ப்ரைஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் விலை. விளை அப்படின்னா உண்டாக்குதல், விளைவித்தல், விளைவிக்கிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான் உண்டாக்குதல். அதே இது இந்த இழை சிறப்பு லகரலா வந்துச்சு அப்படின்னா விரும்புன்னு அர்த்தமா, விழை விரும்பு. அடுத்து இலையில பாத்தீங்கன்னா அதே மாதிரி மூணு. இந்த இலைனா செடியோட இலை, செடியோட ஒரு பாட்டு தான் இலை. இது இலைனா மெலிந்து போறது, இலைந்து இளைத்து போறது அப்படின்னு சொல்லுவாங்களே, இளைத்தல், மெலிந்து போதல். இந்த இலை அப்படின்னா நூல் இலை, அது வந்து இந்த இலைக்கு வர்றது. அடுத்து தலையில பார்த்தோம் அப்படின்னா தழை உறுப்பு, நம்ம தலை பகுதி இருக்குல்லையா, அது அது ஒரு உறுப்பு. இந்த தலைனா கட்டுறது. அடுத்து தழை அப்படின்னா இலை, ஓகேவா. ஸோ இந்த இலை வாழை இலை, வாழை இலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தழை. அடுத்து காலை, காலையில ரெண்டு லை வருது. ஸோ இந்த காலைனா சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தை தான் காலைன்னு சொல்லுவோம். இந்த லைனா அது ஒரு உயிரினம், மாட்டோட ஒரு வகை தான் வந்து காளை. மனம், மனம், மனம் அப்படின்னா உள்ளம்னு அர்த்தம். மூணு சுழினா போட்டோம்னா வாசனை, மனமா இருக்கு, வாசனை. கண்ணுல வந்து பார்த்தோம்னா இந்த ரெண்டு சுழினா வந்துச்சு அப்படின்னா இன் வந்துச்சுன்னா கல், அப் உறுதியா இருக்கக்கூடிய ஒரு பொருள்னு அர்த்தம். இந்த கண்ணுனா உறுப்பு, நம்ம உடலில் உள்ள ஒரு உறுப்பு, பார்க்க பயன்படக்கூடிய உறுப்பு. கோலம், கோலம், இந்த கோலம் அப்படிங்கிறது வீட்டு வாசல்ல போடக்கூடியது. இந்த கோலம்ங்கிறது பந்து வடிவத்துல இருக்க பொருளை கோலக கோல வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து அறம், அறம், அறம் இந்த ரா போட்டிருந்தாங்கன்னா அது ஒரு கருவி, அது அறுக்கக்கூடிய கருவி தான் அறம். இந்த அறம்னா தர்மம்.
ஓகேவா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா sixth standard, sixth first second third மூணு டேர்மில் இருக்கக்கூடிய முக்கியமான இந்த ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. அதே மாதிரி செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்து இந்த நாலுலேயுமே எதுவுமே கொடுக்கல. நானும் புக் ஃபுல்லாகவே சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், அதில் எதுவுமே இல்லை. லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதில் வந்து மயங்கொலிகள் டாபிக் வருதுங்கிறதுனால. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லா உலையில வந்து இந்த லை வந்துச்சு அப்படின்னா உளைச்சல்னு அர்த்தம். இந்த லை அப்படின்னா உலை கொதிக்கிறது, அரிசி போ போட உலை கொதிக்கும் இல்லையா, அது. இந்த லை வந்துச்சுன்னா உழைப்பு. வலி, காயத்துல ஏற் காயத்தால ஏற்படக்கூடியதான் வலி. வலி இந்த லீ வந்துச்சுன்னா காற்று, வளிமண்டலம்னு சொல்றோம் இல்லையா, ஸோ காற்று. இந்த வழினா பாதை, நெறின்னு சொல்லலாம், வழி. அடுத்து கலை, கலைனா திறமையா இருக்கிறது, கலையில சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றது, அந்த மாதிரி சிற்பக்கலை, ஓவியக்கலை, அது எல்லாமே. இந்த கலைனா தேவையற்ற தாவரம், கலை செடிகள்லாம் முளைச்சிருக்குன்னு சொல்றாங்களே அந்த கலை. கழை அப்படின்னா மூங்கில் குழாயாம், இந்த கலைனா மூங்கில் குழாய். கணை அப்படின்னா இந்த ரெண்டு சொல்லி நைனா ஒளி அம்புன்னு அர்த்தமா. மூணு சொல்லி நை வர்றப்போ கணை அப்படிங்கிறது வந்து பேழை, பேழைன்னு சொல்றாங்க. அடுத்து குறை, குறைனா சத்தம், குறை அப்படின்னா குற்றம். ஓகேவா? ஸோ இது ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. அடுத்து பொறி, நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி பொடி, உணவுப் பொருள் அது. இந்த பொறி அப்படின்னா தீப்பொறி, எலிப்பொறி, பிடிக்கிறதுக்கு பயன்படக்கூடியது அது. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா அலை, அலைனா கடல் அலை சொல்லலாம். இந்த அலை வந்துச்சு அப்படின்னா புற்று, இல்லைன்னா நண்டுன்னு அர்த்தம். அதே இது அழை, சிறப்பு லகர லை வந்துச்சு அப்படின்னா கூப்பிடுறது, அழைத்தல், அழைப்பிதழ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே. அடுத்து களம், களம். இந்த லா வர்றப்போ அது போர்க்களத்துக்கு வந்துடும். இந்த லா வர்றது அந்த பொருளை எடுத்து வைக்கக்கூடிய களம், மரக்களம் இல்லை நீர்க்களம்னு சொல்லுவாங்களே அது, அந்த களம். அடுத்து திண்மை, திண்மைனா தீமையா, திண்மை மூணு சொல்லி இன் வந்துச்சுன்னா வலிமை. ஸோ ரெண்டு சொல்லி இன் வந்துச்சுன்னா தீமை, மூணு சொல்லி இன் வந்துச்சுன்னா வலிமை. கான், கான்னா காடான் அர்த்தம், கான்னா பார்க்கறது, காண்பித்தல், காண்க சொல்றோம் இல்லையா அது. அடுத்து புல்லுனா தாவரம், அது ஒரு தாவரம். இந்த புல்னா பறவையா, இந்த புல்லுக்கு பேரு அர்த்தம் வந்து பறவை. அடுத்து வளம், வலது புறம் இடது புறம்னு சொல்றோம் இல்லையா, அந்த வளம், வலப்புறம். வளம் அப்படின்னா நீர் வளம், மண் வளம், செழிப்ப சொல்றது. அடுத்து ஊன், ஊன்னா உணவு. மூணு சுழி இன் வந்துச்சுன்னா உணவு. அதே இது ரெண்டு சுழி இன் வந்துச்சுன்னா மாமிசம், இறைச்சி, அது எல்லாமே ஊன்னு சொல்லுவோம். ஸோ இவ்வளோதான் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் புக்லையும் இருக்கு. ஓகேவா? ஸோ நான் ஓல்டு புக்லையும் பார்த்தேன், ஓல்டு புக்லையும் அவ்வளோவா இந்த ஒலி வேறுபாடு அறிந்து எழுதுக வந்து கொடுக்கல. ஸோ அதனால இவ்வளோ மட்டும்தான் நம்ம புக்கில் இருக்கு.
ஸோ இதுக்கப்புறமா இதை பற்றி நம்ம படிக்கணும்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினை தான் எடுத்து படிக்கணும். ஸோ நான் அடுத்த வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து என்னென்ன இது சார்ந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.